அப்படியே அங்கிருந்தே கும்பிட்டுங்க. அப்படியே எல்லாரும் கும்பிட்டுங்க பார்க்கலாம்.
கங்கா யமுனா கோதாவரி சிந்து காவேரி ஜலேஷு சந்நிதம் குரு. ஓம்.
பகவானே லோகரட்சகா உத்தித்தவேடா பரந்தாமா யுகோயிந்தா பாலபிஷேகம் உனக்கு சமர்ப்பியாமே.
ஓம் வேணுவாய நமः.
ஓம் வேணுவாய நம.
ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய. ஓம் பாலபிஷேகமத்திய பகவான் கரிபுரநாராயண அங்காள பரமேஸ்வரி நாராயண தோதிவம் சமர்ப்பியாமி பாலபிஷேகம் சமர்ப்பியாமி. ஓம் வேணுவாய நம. ஓம் வேணுவாய பூதநாதாய வித்மஹே மகாவிஷ்ணுவாய தன்னோ வேணுகப்ப பிரகோதயாத். ஓம் ஓம் புனித தீர்த்தத்தினால் அபிஷேகம் அபிஷேகம்.
கடைசியாது மாலை மட்டும்
லைட் போட்டு அந்த லைட் போடு. தம்பி, லைட் அது மட்டும் போடு.
ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே தேவி நாராயணி நமஸ்தே.
தீர்த்தத்தினால் ஐயா உனக்கு
எடுங்க, எடுங்க, போனா எடுங்க.
அபிஷேகம், பாலபிஷேகம், மந்திராபிஷேகம்.
புஷ்பைர்தேவமயா விளக்கே தூபதீபம் சமர்ப்பயாமி. ஓம் பூதநாதாய வித்மகே மகாவிஷ்ணுவாய தீமகி தன்னோ வேடியப்ப பிரசோதயாத். ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே, ஹரிகரபுத்திரனே, ஆபத்தாண்டவனே, கலியுகத்து வரத கல்லாவி வேடுவான் முக்காலம் அறிந்தவனே, முத்துவேடியின் அண்ணனே. ஓம் ஓம் வில்லம்பெடுப்பவராம், வேதனை போகும் கடவுளாம், வேண்டும் வரம் தருபவளாம். ஓம் வேடுவாய நமக. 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 காட்டிலே பிறந்தவராம் கல்லாவி வேட, வில்லெடுத்து நின்றவராம் வில்லாதி வீர.
ஆமா,
காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஏ
சாமி காட்டிலே பிறந்தவராம் கல்லாவி வேட, இங்க வில்லெடுத்து நின்றவராம் வில்லாதி வீர.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
இங்கே வில்லெடுத்து
சாமி ஆண்டிப்பட்டி எல்லையிலே கல்லாவி வேட, இங்க வேப்ப மரம் அடியிலே வில்லாதி வீர.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஐயா அமாவாசை இருட்டினிலே கல்லாவி வேட, வந்த மக்களையே காத்திடுவான் வில்லாதி வீர.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஐயா உண்மையான பரம்பொருளா கல்லாவி வேட, இங்க உத்தமாக வந்தவனா வில்லாதி வீர.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
சாமி வில்லம்பு கொண்டவரா கல்லாவி வீர, இங்க வேடுவனின் பேரெடுத்த வில்லாதி வீர.
ஐயா.
காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஐயா உன்னை தேடி வந்த மக்களை காக்க வேண்டும்பா, இங்க எங்க குறை தீர்க்கனியும் ஓடி வாங்கப்பா.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஐயா அமாவாசை இருட்டினிலே கல்லாவி வேடா, உந்தன் முகத்தை காண ஓடி வந்தோம் வில்லாதி வீரா.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
உன்னை தேடி வந்த மக்களுக்கு கல்லாவி வேடா, நீ உண்மையான வரம் குடுடா வில்லாதி வீரா.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஏய் ஐயா பொய் சொல்லா வாசகனா கல்லாவி வேடா, இங்க வில்லெடுத்து வந்தவனா வில்லாதி வீரா.
ஐயா காட்டிலே பிறந்தவரா கல்லாவி வேட, இங்கே வில்லெடுத்து நின்றவரா வில்லாளி வீர.
ஓ முத்திண்ட வேடா பொய் சொல்லா வாசகா மெய்யான மூர்த்தி ஹரிஹர புத்திரா ஆபத்தாண்டவா கலியுகத்து வரத கல்லாவி வேடுவா வில்லான் மிகுந்த ராஜா பொய் சொல்லா வாசகனே, வந்தவருக்கு அமாவாசையில் நின்றவருக்கு பூஜித்தவருக்கு பால் கொண்டு வந்தவருக்கு புஷ்பங்கள் கொண்டு வந்தவருக்கு தேங்காய் கனி அவல் பொறி எப்பேற்பட்ட இடையூறுகள் எல்லாம் இடத்தடம் இல்லாமல் உன்னையே நாடி உன்னையே தேடி தாய் பசுவை கண்டு குட்டிகள் தேடுவது போல் ஐயா உனது முகத்தை காண ஓடோடி வந்த இம்மக்களையும் எங்களையும் கண்டு கடைக்கண் பார்வை கொடுத்து எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தால் தோஷத்தை போக்கி தீமைகளை விலக்கி எவ்வித யமபயம் எப்பேற்பட்ட தோஷ பயங்கள் இருந்தாலும் போக்கி ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்கி பகவானே திருமணத்தடை குழந்தை பாக்கியம் குடும்ப ஒற்றுமை ஆண் பெண் வெல்லுமை எப்பேற்பட்ட எவ்வித கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் போக்கி நல்ல தொழில் நல்ல வீடு வண்டி வாகன யோகம் அத்தனையும் லட்சுமி கடாட்சத்தை கொடுத்து வசியம் கொடுத்து வெற்றியை கொடுப்பாய். ஓம் ஆதி ஓம் வசி கஸ் கணபதியே நமோ நமக. உம்மை தேடி வந்தவருக்கு பொருள் கொடுத்தவருக்கு பொருள் கொடுக்க முடியாதவருக்கு வந்தவருக்கு வர முடியாமல் தடங்களாய் மனையில் நின்றவருக்கு உன்னையே உந்தன் பேரை ஜெபிக்கின்றவருக்கு உன்னை எதிர்க்கின்றவருக்கு அனைவருக்கும் அருள் கடாட்சம் கொடுப்பாய். ஓம் வேடுவாய நம,
ஓம் வேடுவாய நமக.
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 உனக்கு புனித தீர்த்தங்களால் அபிஷேகம், பாலால் அபிஷேகம் ஐயனே. உனக்கு தீபஜோதி திருவொளி அபிஷேகம், தூபம் ஆராதனை அபிஷேகம், புஷ்பங்கள் அபிஷேகம் ஐயனே. உனக்கு நாங்கள் ஏழைகளாக இருந்து எம்முடைய மனசில் துளியும் வருத்தமில்லாமல் விருத்தத்தோடு விருப்பத்தோடு உன்னை காண வந்த எம்மளுக்கு எங்களுக்கு எப்பேற்பட்ட சக்தி தடைகள் இருந்தாலும் போக்கி நல்ல வரம் கொடுப்பாய். ஓம் வேடுவாய நமோ நம.